Saregamapa senior season ஃபைவோட முதலாவது ரவுண்ட், அதுவும் டூயட் ரவுண்ட்ல வந்துட்டு யாரோட promo வுக்காக எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னா, திவினேஷ் வந்துட்டு ஒருத்தவங்களோட சேர்ந்து டூயட் பாட போறாங்க. அந்த ஒரு promo வுக்காக தான் வந்து அவ்வளவு ஆவலா எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. திவினேஷ் வந்துட்டு யாரோட பாடி இருக்கிறாரு, என்ன பாடல் பாடி இருக்கிறாரு, என்ன மாதிரியான வாழ்த்துக்கள் எல்லாம் வாங்கியிருக்கிறாரு அப்படின்றத வாங்க பார்க்கலாம். திவினேஷ் அப்படின்னு சொன்னாலே வந்துட்டு நிச்சயமா பழைய பாடல்கள் தான், அதுல எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. ஆனா இந்த பாடல்ல வந்துட்டு ஒரு ஸ்பெஷல் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு சொன்னா திவினேஷ் வந்துட்டு saregamapa little champ season ஃபோர்ல வந்து செலக்ட் ஆகி இன்ட்ரடக்ஷன் ரவுண்டுக்கு அப்புறமா நடந்த முதலாவது டூயட் ரவுண்ட்ல வந்துட்டு என்ன பாடல் பாடி இருக்கிறாரோ அதே பாடலை தான் வந்துட்டு இந்த சீனியர் சீசன் ஃபைவோட டூயட் ரவுண்ட்லயுமே வந்து பாடி இருக்கிறாங்க. அவங்களோட சேர்ந்து பாடின ஆள் மட்டும்தான் வந்து மாறி இருக்கே ஒழிய பாடலும் திவினேஷும் எப்பயுமே அப்படிதான் இருக்காங்க. அப்படி என்ன பாடல் பாடி இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா pasamalar திரைப்படத்திலிருந்து மலர்ந்து மலராத என்ற பாடலை தான் வந்து பாடியிருக்கிறாங்க. லிட்டில் சாம்ப் சீசன் ஃபோர்ல வந்துட்டு தியானயனோட பாடியிருப்பாங்க. அவ்வளவு சூப்பரா பாடியிருப்பாங்க. இதுக்கு அவ்வளவு பாராட்டுகளை வாங்கியிருப்பாங்க. திவினேஷ் வந்துட்டு இப்படி பாடுறாரு அப்படின்னு சொன்னா இது கடவுளோட பிளெஸ்ஸிங் இல்லாம வேற என்னன்னு சொல்றது அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்துட்டு கண்கலங்கிருப்பாங்க. முழு அரங்கமுமே அப்படி ஒரு நிகழ்ச்சி அடைந்த தருணம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த சீசன்லயுமே வந்துட்டு நம்மளோட pratibhaவோட சேர்ந்துதான் இந்த பாடலை பாடியிருக்கிறாங்க. அவங்களுமே வந்துட்டு வேற லெவல்ல பாடியிருக்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து அவ்வளவு ஒரு அற்புதமான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருக்காங்க. பார்க்கக்கூடிய எல்லாருக்குமே அவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு மூமெண்டாக தான் இது இருக்க போகுதுன்றதுல எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. சிறப்பு விருந்தினர்களாக இருக்கட்டும், நடுவர்களாக இருக்கட்டும், எல்லாருமே அவ்வளவு அற்புதமா வந்துட்டு நம்மளோட திவினேஷையும் pratibhaவையுமே பாராட்டி இருக்கிறாங்க. அப்படியே அந்த பாடலோட அந்த ஒரு மூமெண்ட்டுக்கு வந்துட்டு எல்லாருமே கொண்டு போய் நிறுத்திட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம திவினேஷ் பாடும்போது நம்மளுடைய srinivas வந்துட்டு தன்னை அறியாமலே வந்துட்டு கண்ணீர் வடிச்சிருப்பாரு. அவ்வளவு ஃபீல் பண்ணி இந்த பாடலை கேட்டுட்டு இருந்திருப்பாரு. விபி சார் சொல்லுவாரு, நீ பாடும்போது மட்டும்தான்டா ஸ்ரீனி சார் அழுறாருன்ற மாதிரி அவ்வளவு அற்புதமா பாடியிருப்பாரு. திவினேஷை வந்துட்டு அள்ளி தூக்கி கொஞ்சாத நாளே இருக்க முடியாது. அதே மாதிரி இப்பயுமே வந்துட்டு ஸ்ரீனி சார் வந்துட்டு அவ்வளவு அன்பா கட்டி அணைச்சி முத்தம்லாம் கொடுத்து திவினேஷுக்கு வந்துட்டு தன்னுடைய பிளெஸ்ஸிங்கை வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம விபி சார் வந்துட்டு pratibhaவுமே வந்துட்டு அவ்வளவு பாராட்டி இருக்கிறாங்க. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பாடும்போது அப்படியே ஒரு பக்தியா ஒரு அஞ்சு நிமிஷம் கோயிலுக்குள்ள இருந்த மாதிரி இருந்ததுன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு மூமெண்ட்டை தான் வந்துட்டு கிரியேட் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு பாடலை பாக்குறதுக்கு நான் ரொம்ப ரொம்ப ஆவலா இருக்கேன். இந்த ஒரு பாடலை வந்துட்டு ஏற்கனவே பார்த்ததுதான் லிட்டில் சாம்ப் சீசன் போல. அதே பெர்ஃபார்மன்ஸை இப்பயுமே திவினேஷோட வாய்ஸ்ல கேட்கும்போது இன்னுமே ரொம்ப ரொம்ப ஆவலா தான் இருக்கு இந்த பாடலை கேட்கறதுக்கு. அதுவும் pratibhaவோட சேர்ந்து எப்படி பாட போறாங்கன்றதை பா கேட்கறதுக்கு நான் ரொம்ப ரொம்ப ஆவலா இருக்கேன். லிட்டில் சாம்ப்ஸ்ல இந்த ஒரு பெர்ஃபார்மன்ஸை நீங்க எந்த அளவு ரசிச்சீங்க, இப்பயுமே எவ்வளவு ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க. இந்த மாதிரியான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலோட இணைஞ்சிருங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிருங்க.